மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற AMET பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவனர் வேந்தர் பெருமதிப்பிற்குரிய ஐயா மாசே டாக்டர் ராமச்சந்திரன் அவர்களே, அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற இணைவேந்தர் உயர் திரு டாக்டர் திரு ராஜேஷ் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இணைவேந்தர் கர்னல் முனைவர் ஐயா திருவாசகம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் முனைவர் திரு ராஜேந்திரன் அவர்களே, நிறைவாக நன்றி வாழ்த்திருக்கின்ற பதிவாளர் முனைவர் ஜெயபிரகாஷ் வேல் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு தோழர்களே, இளைஞரணி தம்பியே, குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற காணத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவி அவருக்கும் உடன் வருகை தந்தவர்களுக்கும், இந்த அரங்கத்தில் இருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் பெருமக்களுக்கும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து ஹெச்ஓடிஸ் அண்ட் டீன்ஸ். டீன் சொல்லும்போது எங்கள் ஊருக்காரங்க ஜெய்சங்கர் கூட இருக்காருங்க, அவர் எங்கள் தொகுதிக்காரர், அவர் அது உள்ளிட்ட அரங்கத்தில் இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் விஷ்ணு அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வந்து என்னுடைய வணக்கங்கள். மகாத்மா காந்தி அவர்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். தொடர்ந்து அவருடைய பிறந்தநாள் அன்று இந்த AMET பல்கலைக்கழகத்தை சார்ந்திருக்கிற நீங்கள் தொடர்ந்து சமூகத்திற்கென்று என்ன தேவையோ அதை தொடர்ந்து செய்து கொடுங்க. வரும்போது கூட நம்முடைய திருவாசகம் சார் சொன்னாங்க, கடந்த ஆண்டு ஏறத்தாழ ஒன்னே கால் கோடி ரூபாய்க்கு நாங்கள் கைத்தறியை விட்டு தருகின்ற அந்த பணியிலே எங்களுடைய மாணவ செல்வங்கள் தங்களை முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டார்கள் என்று சொல்லும் பொழுது, tamilnadu மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இது போன்ற எண்ணம் தோன்றி இருக்குமா என்பதே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான். ஆக அதை செய்து காட்டியிருக்கின்ற சமூகத்துக்கு தேவையானது எது என்று செய்து காட்டக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் இங்கே நான் நின்று உரையாற்றி கொண்டிருக்கின்ற பல்கலைக்கழகம். குறிப்பாக நான் இந்த நிகழ்வுக்காக நான் உள்ளே வந்த பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, வரவேற்பு மட்டுமல்ல, ஒரு கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்தாங்க, ஒரு மார்ச் பாஸ் கொடுத்தாங்க. அங்கே இருக்கின்ற அந்த ஒவ்வொரு டீமும் இன்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. என்னதான் ஒரு மாண்புமிகு அமைச்சர் இந்த முறையில் எங்களுக்கான கார்ட் ஆஃப் ஆனர் என்பது போர்ட்ஃபோலியோ படி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு மாவட்டத்துக்கு செல்கிறோம் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற காவல்துறையை சார்ந்தவர்கள் கொடுப்பது வழக்கம்.
அது எங்களுடைய போர்ட்ஃபோலியோக்கான ஒரு புரோட்டோகால். ஆனால் இது போன்று பள்ளியிலும் சரி, இது போன்ற கல்லூரியிலும் கலந்து கொள்ளும் பொழுது அங்கிருக்கின்ற மாணவர்கள் தருகின்ற இந்த கார்ட் ஆஃப் ஆனருக்கு ஈக்குவலாக நீங்கள் வேறு எதையுமே சொல்ல முடியாது என்கிற அளவிற்கு அதை மிகவும் மரியாதையுடன் பெருமதிப்போடு ஒரு புலங்காயுத உணர்வோடு அதை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த பல்கலைக்கழக நிறுவனத்திற்கும் அந்த மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு லட்சம் புத்தகம் திருவாசகம் சார் சொன்னாங்க, உண்மைதான். அவருடன் நான் நியூ காலேஜ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இப்போ வரைக்கும் அவர் உரையாற்றும் பொழுது நன்றி மறவாமல் ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்று மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. பாரதியார் பல்கலைக்கழகம் தன்னை பக்குவப்படுத்தி, சென்னை பல்கலைக்கழகம் தன்னை தன் அருகில் அரவணைத்து வைத்துக் கொண்டிருந்தாலும், இன்றைக்கு முத்தமிழர் கலைஞருடைய ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டாக இன்றைக்கு AMET University இன்றைக்கு தங்களோடு இணைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மனிதன் ஐயா திருவாசகம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இது அரசியல் என்பதை கடந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஒரு தலைவர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்று சொன்னால் அது முத்தமிழர் kalaignar அவர்கள் சொல்லலாம். அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருந்த, அது கவர்மெண்ட் கல்லூரியாக இருந்தாலும் சரி தனியார் கல்லூரிகள் மொத்தமாக இருந்ததே பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி எட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அறுபத்தி ஒன்பதில் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றது அந்த எழுபத்தி ஆறு காலகட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ நூற்றி ஒன்பது அரசு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியை கொண்டு வந்தார் முத்தமிழர் kalaignar அவர்கள். இன்றைக்கு நம்ம கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பற்றிலாம் பேசுறோம். இன்னைக்கு என்னதான் ஒன்றிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி முப்பது முப்பதில் நம்முடைய இலக்கு என்பது ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த சதவீதம் ஐம்பது சதவீதத்தை தாண்டணும்னு இப்போதான் இலக்கே வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அன்றைக்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர் போட்ட விதை. இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஐயா ராஜேந்திரன் அவர்கள் சொன்னார்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு மாணவருடன் உரையாற்றும் பொழுது, ஏன் படிக்காம இங்க மாடு மேய்ச்சிட்டு இருக்க, ரொம்ப சோறு நீங்க போடுவீங்களா, வா நான் சாப்பாடு போடுறேன் என்று ஆரம்பித்ததுதான் மதிய உணவு என்று சொன்னார்கள். அதன் பிறகு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அதை மேம்படுத்தினார். அப்புறம் முத்தமிழர் kalaignar அவர்கள் வந்த பிறகு அது உண்மையான சத்துணவாக முட்டை வழங்க வேண்டும் என்று வழங்கினார். முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு வாழைப்பழம் வழங்க வேண்டும் என்று இப்படி ஒவ்வொருவரும், அதன் பிறகு மறைந்த அம்மையார் அவர்கள் கலவை சாதம் கொண்டு வந்தார்கள். இப்படி எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கும் மதிய உணவுன்னு மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். யாருமே காலை உணவுங்கிறது யாரும் சிந்திச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அசோக் பிள்ளை இருக்கின்ற ஒரு பள்ளியில் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்கிறார். உடன் நானும் செல்கிறேன். அங்கே இருக்கின்ற மாணவர்கள்ட்ட கேட்கிறாங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமான பதிலை சொல்கிறது. நான் ஒரு குழந்தை சாப்பிடலான்னு சொல்லுது. ஒரு குழந்தை வெறும் டீ மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டு எங்கள் அம்மா மத்தியானம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லுது. ஒரு குழந்தை பொதுவாக நான் காலைல சாப்பிட மாட்டேங்கன்னு சொல்லுது. அதை கேட்டுட்டு நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகிறார். நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உரையாடும் போது சொன்னால், முதல்ல நம்மளோட பிள்ளைங்க நல்லா சாப்பிடணும், அதன் பிறகு நல்லா விளையாடணும், அதன் பிறகு நல்லா படிக்கணும் சொல்லிட்டு நேராக கோட்டைக்கு போகிறார். அங்கே இருக்கின்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் அழைத்து சொல்லுகிறார், காலை நம்முடைய பிள்ளைங்க வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்துக்கு வருவதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸும் சொல்றாங்க, சார் இதுக்கு என்ன சார் தீர்வு, என்ன தீர்வு என்று சொன்னால், அவர்களுக்கெல்லாம் நாம் காலை உணவை வழங்குவது நம்முடைய கடமையாக நாம் கருத வேண்டும் என்று சொல்கிறார். சார் நீங்கள் அப்படி காலை உணவு வழங்குனீங்கன்னா ஏறத்தாழ செலவு அதிகமாகும் சார் அரசாங்கத்திற்கு, நீங்கள் அது சிந்திச்சு பாருங்கள், இல்லை ஒரு இரண்டு வருடம் கழித்து அதை அதை பற்றி நாம் சிந்தனை செய்யலாமா என்று யோசித்து பார்க்கலாமா என்ற ஆஃபீஸர்ஸ்லாம் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, அது எவ்வளவு கூடுதல் செலவாக இருந்தாலும் சரி, அதை நான் செலவாக பார்க்கவில்லை, இந்த சமுதாயத்துக்கான முதலீடாக பார்க்கிறேன் என்று சொல்லி உடனடியாக அதற்கான ஒரு பைலட் ப்ராஜெக்டாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்களில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் கடந்த ஆண்டு ஆரம்பித்தோம். இந்த ஆண்டு நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பிறந்தநாள் அன்று அவர் படித்த பள்ளியில் அதை விரிவுபடுத்தப்பட்டு ஏறத்தாழ முப்பத்தி ஓராயிரம் பள்ளியில் பதினேழு லட்சம் மாணவர்கள் காலை உணவுக்கு இன்றைக்கு பயனாளிகளாக இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு வருடத்திற்கு கூடுதல் செலவாக நானூத்தி நாலு கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு ஏற்படுகிறது என்று சொன்னார். இதை செலவாக பார்க்கவில்லை, இதை முதலீடாக பார்க்கிறேன் என்று சொன்னார். பார்த்தீங்களா? அதான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் வரும்பொழுதெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு ஒரு திட்டத்தை தீர்த்து வைத்து போகின்ற ஒரு இயக்கம் தான் எங்களுடைய இயக்கம். ஆக அந்த விதத்திலே தான் அந்த உணர்வோடு தான் கடந்த ஒரு நான்கு நாட்களாக உடல்நிலை சரியில்லை, வீட்டை விட்டு வெளியில வரல, வீட்டுள்ளே தான் இருந்தேன். இந்த நான்கு நாட்கள் கழித்து நான் வருகின்ற முதல் நிகழ்ச்சி அது ஆமெட் பல்கலைக்கழகத்துடைய இந்த நிகழ்ச்சி. இதை சொல்வதற்கு காரணம் அவர் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்பு. புத்தகத்தில் உலகை படிக்கலாம், உலகையே புத்தகமாக படிக்கலாம் என்று சொன்னவர் முத்தமிழர் kalaignar அவர்கள். இன்றைக்கு அது போலதான் நீங்க என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் ஒரு புத்தகத்தை வாங்கி அதை படித்து அதை உணர்வோடு அதை புரிந்து கொள்கின்ற ஒவ்வொரு பக்கமாக உங்க கையாலே திருப்பி அதை படித்து, இன்றைக்கு நாலு பக்கம் படிச்சுட்டு அந்த புக் மார்க் வச்சு திருப்பி அடுத்த நாள் நான் ஒரு பத்து படிச்சு பக்கம் படிச்சேன்னு நம்மளை மேம்படுத்திக்கிட்டதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய திருவாசகம் சார் மிக அழகாக இன்றைக்கு அதை முன்னெடுத்திருக்கின்றார். முதல்ல அதற்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். இன்றைக்கு இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்களிடம் இதுக்கான விழிப்புணர்வு எடுத்துக்கொண்டு அவர் படித்த புத்தகத்தை பெற இன்றைக்கு நான் தொடங்கி வைத்து இன்றைக்கு அந்த பணிகளை தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள சென்றிருக்கின்ற அந்த மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
குறிப்பாக மகாத்மா காந்தி அவர்கள் தான் சொல்வார்கள், கிராமம் கிராமம்தான் ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு என்று சொல்வார்கள். அந்த கிராமத்தில் இருக்கின்ற நூலகங்கள்லாம் இன்றைக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வாசிப்பு இயக்கத்தை எந்த அளவுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொல்லும் பொழுதும், இந்த வாசிப்பு அப்படின்னு வரும்போது அதை ஒரு இயக்கமாகவே மாற்ற வேண்டும் என்று நம்முடைய tamilnadu முதலமைச்சருடைய கனவை இன்றைக்கு நாங்கள் நனவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஏறத்தாழ ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற புத்தகங்களை இன்றைக்கு பெற்று அதை எங்களிடம் வழங்குகின்ற ஒரு நிகழ்வையும் இன்றைக்கு அகமது பல்கலைக்கழகம் நீங்கள் முடிவு செய்திருக்கிறீங்க. உள்ளபடியே நன்றிகள். நீங்கள் இந்த ஒரு லட்சம் புத்தகத்தை முழுமையாக நீங்கள் அந்த மக்களிடம் பெற்ற பிறகு என்னிடம் சொல்லுங்கள். tamilnadu முதலமைச்சர் தேதியை பெற்று நீங்கள் எப்படி முத்தமிழர் kalaignar அவர்கள் உங்களுக்கு வழங்கி அதை கௌரவப்படுத்தினாரோ அதே போன்று நீங்களும் நம்முடைய tamilnadu முதலமைச்சர் நேரடியாக சந்தித்து எப்படிப்பட்ட முன்னெடுப்பை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள் என்பதை அவரிடம் சொல்லுகின்ற அந்த தேதியை பெற்றுத்தர வேண்டியது இந்த AnbilMahesh Poyyamozhiயோட கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மகாத்மா காந்தி அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர், எல்லாத்துக்கும் சொந்தக்காரர். ஏன் பல நேரங்களில் எங்களுடைய பள்ளி கல்வித்துறையை வழிநடத்தக்கூடியவராகவும் அந்த பெருந்தலைவரை நாங்கள் பார்க்கின்றோம், அந்த தேச தலைவரை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே ஐயா அவர்கள் பேசும்போது மகாத்மா காந்தி அவர்களை பற்றி அவர் எங்கே பிறந்தார், எங்கே படித்தார், எங்கே எல்லாம் தன்னுடைய பணிபுரிந்தார் இதெல்லாம் சொன்னார்கள். கல்வி என்று வரும்போது வாழ்க்கையில் கல்வி, வாழ்க்கையின் மூலம் கல்வி, வாழ்க்கை முழுவதும் கல்வி என்று கல்வியினுடைய முக்கியத்துவத்தை மக்களிடம் எடுத்து சொன்னவர் மகாத்மா காந்தி. நைன்டீன் தேர்ட்டி செவன்லேயே ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கல்வி மாநாட்டை நடத்தி காட்டியவர் மகாத்மா காந்தி அவர்கள். இந்த கல்விக்கான முக்கியத்துவம் இருக்கும் பொழுது எங்களை இன்றும் வழிநடத்துகிறது. அதனால தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் சொல்லும் பொழுது, ரத்தமும் சதையும் கொண்ட ஒரு மனிதன் இப்படி வா இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தார் என்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சொல்லும் பொழுது அன்னைக்கு யாருமே நம்ப மாட்டாங்க. இவ்வளவு அகிம்சையோடு ஒரு மனிதன் வாழ்ந்தாரா, இப்படி வாழ்ந்து நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்தாரா, மிக ஆச்சரியமாக இருக்கின்றது என்றுதான் ஆயிரம் வருடம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து பேசக்கூடிய ஜெனரேஷன் சொல்லுன்னு கூட அவர் சொன்னார். அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது கூட தந்தை பெரியார் அவர்கள் மிக வருத்தத்தோடு, இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் அவர் பேர் வைக்க வேண்டும், ஏன் காந்தி ஆண்டு என்றே நீ தொடங்க வேண்டும் என்றெல்லாம் எழுதினார். அவர் விடுதலையில் அந்த காலத்தில் எழுதும் பொழுது சொன்னார், காந்தியடிகளை சுட்டுக் கொன்று விட்டார்கள், நம்ப முடியவில்லை. நான் எப்படி பதறி போனோனோ அது போலதான் ஒட்டுமொத்த நம்முடைய தேசமும் இன்றைக்கு பதறி போயிருக்கும்.
என்னை பொறுத்தவரைக்கும் ஏதோ ஒரு மதம் சார்ந்த ஒரு தூண்டுதல் இதற்கு காரணமாக இருக்குமோ என்கின்ற சந்தேகம்தான் எனக்கு எழுகின்றது என்று விடுதலை நாளேட்டில் அன்றைக்கு எழுதியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இப்படி அனைத்து தலைவர்களாலும் கொண்டாடப்படுகின்ற நம்முடைய மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் ஒரு நல்ல ஒரு சமூகத்திற்கான ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். அது குறிப்பாக மாணவ செல்வங்கள் அதில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இவங்களை பொறுத்தவரைக்கும் பள்ளியாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் இந்த இடத்திலிருந்து நம்ம கொண்டு போனால்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமுதாயமாக உருவாகும். குறிப்பாக இன்றைக்கு எவ்வளோ ஐடியாலஜிஸ் நம்ம பேசுவோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஐடியாலஜிஸ் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோட அந்த விஷன் எப்படி இருக்குன்னு சொன்னால், அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை நம்ம கொடுத்துருவோம். இந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை நம்ம கொடுத்துருந்தா அந்த மாணவர்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும், எதை நான் நம்ப வேண்டும், எதை நான் நம்பக்கூடாது, எதை நான் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும் என்று அவர்களே முடிவு செய்து கொள்ளணும். நாம நம்முடைய ஐடியாலஜி திணிக்கக்கூடாது என்று கருதக்கூடிய ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அது அந்த விதத்தில் அவர் கீழ் பணியாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. அது அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய அண்ணல் காந்தி காந்தியடிகள் அவர்களுடைய அந்த புகழை போற்றுகின்ற ஒரு நாளில் ஒரு லட்சம் புத்தகத்தை இன்றைக்கு நாம் மக்களிடம் அதை சேகரிக்கின்ற பணியில் இந்த அமைப்பு இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றது. அது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி, எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாகவும் சரி, இந்த கோடான கோடி நன்றிகளையும் இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.